பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் பட்டியலின மக்களுக்காக மத்திய அரசால் ஒதுக்கப்படுகின்ற நிதியை கூட அவர்களிடம் கொண்டு சேர்க்காமல், அவர்களுடைய நலன் சார்ந்த திட்டங்களுக்கு கொண்டு சேர்க்காமல் அதை திரும்ப அனுப்புகின்ற மனப்பான்மையை கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை செயல்பாடை கண்டித்தும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில மக்களுக்குள்ளாக ஒரு உளவியல் ரீதியாக ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பட்டியலின மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை எல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா உள்ளே வந்துவிடக் கூடாது, பாரதிய ஜனதா உள்ளே வந்துவிடக்கூடாது, இதுதான் திமுகவினுடைய பிரச்சாரமாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு மத்திய அரசு ஒதுக்கின்ற நிதியை தங்களுக்கு வாக்களித்த பட்டியலின மக்களுக்கு கொண்டு சேர்க்காமல் அதை திருப்பி அனுப்புகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டிய நேரம் இந்த நேரம். என்ன சொல்றாங்க? பட்டியலின மக்கள் எல்லாம் ஏதோ ஒரு தலைவர் பின்னாலதான் இருக்காங்க, அவர் சொல்றதுதான் ஓட்டு போடுவாங்க. அண்ணன் சம்பத் அண்ணன் சொல்லிட்டு போனார். நாங்கள் என்ன கேட்கிறோம், நீங்க சொல்றதை நாங்க ஒரு புரிதலுக்காக ஏத்துக்கிறோம்னு வச்சுங்க. ஐந்து ஆண்டுகளிலே இந்த பட்டியலின மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அரசு செய்த சாதனை என்ன? இந்த மக்கள் எந்தெந்த துறையில முன்னேற்றி இருக்கிறார்கள் என்று பட்டியலிட முடியுமா? பட்டியலின மக்களுக்காக செய்த நன்மைகள் திட்டங்கள் என்னவென்று திமுக சொல்ல முடியுமா? அதை சொல்லுங்கள் என்று கேட்பதற்கு கூட்டணியிலே இருக்கக்கூடிய அந்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் உங்களால் கேட்க முடியுமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னார், நேற்று ஒரே நாள்ல ஐநூறு கூட்டம் போட்டோம், பிரச்சார கூட்டம் போட்டோம் அப்படின்னு. கண்டிப்பாக பிரச்சாரம் பிரச்சார கூட்டத்தை போட வேண்டும். இருக்கக்கூடிய பிரச்சனையை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். உளவியல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை முன்னிறுத்தி ஒட்டுமொத்தமாக இந்த பட்டியலின மக்களிடம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு அந்த மக்களுக்கு துரோகம் இழைப்பதுதான் இந்த திமுகவினுடைய அரசு. பொதுவா ஒரு ஒப்பீனியன் என்ன இருக்கு? என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதாவா, அவங்க இந்துத்துவா, இந்துக்களுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்க. அவங்க இந்துக்களுக்கு மட்டும்தான் இருக்காங்களா?
பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு இந்திய எல்லையில ஏதாவது இன்றைக்கு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றதா? சைனாவிலிருந்து பிரச்சனை இருக்கா? பாகிஸ்தான்ல இருந்து பிரச்சனை இருக்கா? இலங்கை மீனவர்கள் இன்றைக்கு சுட்டுக் கொல்லப்பட்டாங்க எல்லாம் செய்தி பார்த்தோம். இப்ப ஏதாவது இருக்கா? இந்த ஒட்டுமொத்த நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கறாங்களா இல்லையா? பட்டியலின மக்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கறாங்களா இல்லையா? கிடைத்த ஒரு மத்திய மந்திரி பதவியை பாரதிய ஜனதாவில் யாருக்கு இன்னைக்கு கொடுத்திருக்காங்க? ஆனா எல் முருகன் யார் அவரு? கொடுத்தார்களா இல்லையா? இதை மக்களிடம் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இது மதவாத கட்சி என்றான். கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு சித்தரிச்சுட்டு இருக்கான். நாங்க என்ன கேட்கிறோம் சொல்றவங்களுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு சாதனைகளை இன்றைக்கு செய்திருக்கிறது, பொதுவாக செஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு வன்னியர் சங்கம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஆரம்பித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த போராட்டத்தில் அவர் வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கேட்கல, பட்டியலின மக்களுக்கும் நீங்கள் கணக்கீடு செய்ய வேண்டும், அவர்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் அடிப்படையிலே அவர்களுக்கான இடப்பங்கீடையும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார். பாட்டாளி மக்கள் கட்சியோட பைலா சட்ட விதி என்ன சொல்லுது தெரியுமா? அந்த உளவியல் ரீதியா மக்களை இன்னைக்கு நீங்க திசை திருப்பி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு சொல்றோம். என்ன சொல்றீங்க நீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பைலா சட்ட விதிப்படி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பட்டியலினத்தை சார்ந்தவர் தான். கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு வடிவேல் அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுச் செயலாளர். தொடர்ந்து எப்ப கட்சி ஆரம்பிச்சோமோ இன்னைக்கு வரைக்கும், கட்சி இருக்கிற வரைக்கும் அதுதான் இன்னைக்கு சட்ட விதி. அதோட மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கிடைத்த முதல் மத்திய மந்திரி பதவியை தலித் சமுதாயத்தை சார்ந்த சிரமத்தில் சிதம்பரத்தில் வெற்றி பெற்ற அண்ணன் தலித் ஏழுமலை அவர்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. முதல் சுகாதாரத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிலேயே பட்டியலினத்துக்கு கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. திமுகவே அதுக்கு அப்புறம் தான் அடுத்த எலெக்ஷன்ல ஆ ராசா அவர்களுக்கு மத்திய மந்திரி கொடுத்தாங்க. திமுகவினர் நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியலின மக்கள் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். யார் யாருக்கு எதிரான கட்சி? வட வட தமிழ்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்தவர் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். மத்திய மந்திரி பதவி அடுத்த மந்திரி மந்திரி இரண்டாவது கிடைச்சது, அதை யாருக்கு கொடுத்தாரு? அண்ணா பொன்னுசாமிக்கு கொடுத்தார். எரிசக்தி மற்றும் பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து பட்டியலினத்தை சார்ந்த அண்ணன் பொன்னுசாமிக்கு கொடுத்து அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அதோட மட்டுமா, அண்ணன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உயர்கல்வியிலே இடஒதுக்கீடு இல்லை என்ற பொழுது பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடை அன்றைக்கு ஒதுக்கி இன்றைக்கு வருடந்தோறும் ஆயிரம் கணக்கான பட்டியலின மக்கள் மாணவர்கள் மருத்துவத்திலே மேல் படிப்பு படிக்கிறார்கள் என்றால் அன்றைக்கு அந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதுக்காக மரியாதைக்குரிய தலைவர் பூட்டா சிங் அவர்கள் தலைமையில தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள், மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள், மரியாதைக்குரிய நம்ம இன்னும் இருக்கக்கூடிய நம்முடைய பூவை மூர்த்தியார் அவர்கள் உள்ளிட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதினைந்து சதவீத உயர்கல்வியிலே மருத்துவ உயர்கல்வியிலே இடஒதுக்கீடு கொண்டு வந்தமைக்காக பாராட்டு விழா நடத்தினார்கள். இன்றைக்கு யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதோட நிறுத்தினாரா? பட்டியலின மக்களுக்காக இன்றைக்கு பஞ்சமி நிலம் ஒதுக்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை இன்னைக்கு முரசொலி அலுவலகம், திமுகவினுடைய முரசொலி அலுவலகம் அங்கே கட்டப்பட்டிருக்கின்றது. அது பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அதை நீங்கள் திருப்பி தாருங்கள் என்ற பொழுது டிஃபமேஷன் நீங்க போனீங்களே, கோர்ட்டுக்கு போனீங்களே, மான நஷ்ட வழக்கு போடுவோம், இது அவங்க இடம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு கடைசியா என்ன சொன்னீங்க? அந்த வழக்கு என்ன ஆச்சு? பட்டியலினத்துடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அதை நீங்கள் கேட்க முடியுமா? நீங்க கேட்டா உங்களை கூட்டணியில வச்சுப்பாங்களா? இதையெல்லாம் நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் உளவியல் ரீதியாக இது சாதி கட்சி, இது மத கட்சின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா உள்ள ஏன் பாரதிய ஜனதா உள்ள வரக்கூடாது? ஏன் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறக்கூடாது? ஏன் தமிழகத்தை என்டிஏ ஆளக்கூடாது என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பிரச்சார கூட்டங்களிலும் இந்த செய்தியை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். பட்டியலின மக்களை தொடர்ந்து இன்றைக்கு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களும் முன்னேற வேண்டும். தமிழகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னேற வேண்டும். அப்பொழுதுதான் தமிழகம் முன்னேறும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பட்டியலின மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், ஒருங்கிணைப்பு செய்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.